சாய் சுதர்சன் அல்ல, இந்தியாவின் அடுத்த புஜாரா இவர்தான். நம்பர் மூன்றாவது இடத்தை குறிவையுங்க: கங்குலி. இந்திய டெஸ்ட் cricket அணியிலிருந்து விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட வீரர்கள் ஓய்வு பெற்ற நிலையில் அவர்களுக்கான மாற்று வீரர்கள் தற்பொழுது இங்கிலாந்து தொடர் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் இந்திய அணியின் நம்பர் மூன்றாவது இடத்தில் புஜாராவுக்கு மாற்று வீரரை இந்திய அணி இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நடந்து முடிந்த இங்கிலாந்து தொடரில் கூட கருண் நாயர், சாய் சுதர்ஷன் போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டாலும் யாரும் புஜாராவின் நம்பிக்கையை ரசிகர்களுக்கு இதுவரை தரவில்லை. இந்த தருணத்தில் இந்திய அணியில் இடம் பிடித்த அபிமன்யு ஈஸ்வரனுக்கு ஒரு முறை கூட அந்த தொடரில் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இதுகுறித்து அபிமன்யு ஈஸ்வரனின் தந்தை தமது மகன் I P L தொடரில் விளையாடியிருந்தால் இந்திய டெஸ்ட் அணியில் வாய்ப்பு கிடைத்திருக்கும் என்று வேதனையுடன் கூறியிருந்தார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் இந்திய அணி கேப்டன் கங்குலி, அபிமன்யு ஈஸ்வரனுக்கு இன்னும் வயது இருக்கின்றது. அவர் நிச்சயம் இந்திய அணியில் இடம் பெறுவார் என்று நம்பிக்கை எனக்கு உள்ளது. ஜெய்ஸ்வால், ராகுல், பந்த், ஜடேஜா ஆகியோர் டெஸ்ட் cricket டில் நன்றாக செயல்பட்டிருக்கிறார்கள். தற்பொழுது மூன்றாவது இடத்தில் மட்டும்தான் இந்திய அணி யாரை பயன்படுத்துவது என்று தெரியாமல் இருக்கின்றது. இதனால் அபிமன்யு ஈஸ்வரனை அந்த இடத்தில் சோதித்து பார்த்திருக்க வேண்டுமென்று தெரிவித்துள்ளார். இதேபோன்று முன்னாள் வீரர் அருண்லால் பேசும்போது, அபிமன்யு ஈஸ்வரன் அணிக்கான வீரர், நல்ல ஃபீல்டரும் கூட. தன்னுடைய உடல் தகுதியை எப்போதுமே சிறப்பாக வைத்திருப்பார். ஒரு போட்டிக்கு அவர் தயாராகும் விதம் அபாரமாக இருக்கும் என்று பாராட்டியுள்ளார். இதனிடையே அபிமன்யு ஈஸ்வரனுக்கு நிச்சயம் வாய்ப்பு வழங்குவேன் என்று பயிற்சியாளர் கம்பீர் உறுதியளித்திருப்பதாக அவருடைய தந்தை கூறியிருப்பது ரசிகர்களுக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது.